இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த விருத்தகிரீஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப பழமையான கோவில், அதாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலால தான் இந்த ஊருக்கு வந்து விருத்தாச்சலம் அப்படிங்கிற பெயரே வந்து வந்துச்சு. ஏன் அப்படின்னா விருத்தா அப்படின்னா பழமையானது, அச்சலம் எப்படின்னா அசைக்க முடியாதது. ஏன்னா இந்த விருத்தாச்சலத்துல சுத்தி இருக்க மலைகள் எல்லாமே வந்து அவ்வளோ அசைக்க முடியாதும் அவ்வளோ பழமை வாய்ந்ததும். ஸோ அதனாலதான் விருத்தாச்சலம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம தேவார பாடல்ல வந்து இந்த இடத்த வந்து முதுகுன்றம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சமஸ்கிருத முறைப்படி விருத்தாச்சலம் அப்படின்னு இந்த ஊர் வந்து முதுகுன்றத்துல இருந்து விருத்தாச்சலமா மாறி இருக்கு. அதனாலதான் இங்க இருக்க மூலவருக்கு வந்து விருதகிரிநாதர் மட்டும் இல்லாம பழமைநாதர்னு வந்து இன்னொரு பெயரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட புராண கதை வந்து இப்ப நம்ம என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இந்த கோயிலோட புராணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து பூமியை வந்து உருவாக்கணும்னு நினைக்கும் போது கிருஷ்ணர் வந்து, அதாவது விஷ்ணு பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, மகாவிஷ்ணு வந்து இங்க இருக்கிற வந்து மதுகடையவர்கள், அதாவது வந்து மற்ற வந்து தீயவர்கள் வந்து எல்லாத்தையும் வந்து வெட்டி வீழ்த்துறாரு. ஸோ அந்த வெட்டி வீழ்த்தின உடல்கள்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, பிரம்மா வந்து ஒரு நீரை வந்து ஒரு தண்ணீரை வந்து உருவாக்குறாரு. ஸோ அதுல வந்து மிதக்குது. அப்ப வந்து சிவபெருமான்கிட்ட வந்து பிரம்மா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உடல்கள், இந்த நீர், இந்த இந்த ஒரு அசைக்க முடியாத இந்த கலவையெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான இந்த கலவையெல்லாம் வச்சு ஒரு ஒரு இந்த பூமியை உருவாக்குங்க அப்படின்னு வந்து சிவபெருமான்கிட்ட சொல்றாரு. ஸோ அதனால சிவபெருமான் வந்து ஒரு மலையாகவே வந்து உருவெடுக்கிறாரு. இதை அறியாத பிரம்மர் வந்து என்ன பண்றாருன்னா, அதாவது நிறைய மலைகளை வந்து படைக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரணவ கடவுள் வந்து தோன்றி சைகை மூலமா வந்து பிரம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி சிவன் வந்து மலையா உருவாயிருக்காருங்கிற உண்மையை உணர்த்தினோன்னே, அப்புறம் பிரம்மா வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டோன்னே, சிவபெருமான் வந்து அந்த பூமியை வந்து பிரம்மா வேண்டுதல் கிடந்த சதையும் நீரையும் இணைத்து ஒரு கடினமான வடிவில் வந்து படைக்கிறார். அதை வந்து மேதனி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிரம்மாவோட மலைகளுக்கும் வந்து இங்க இடம் கொடுக்குறாரு சிவபெருமான். ஸோ அதுக்கப்புறம் வந்து தோன்ற வந்து மற்ற மலைகள் வந்து, ஸோ அதனால சிவபெருமானோட மலைகளுக்கு வந்து பழமை மலை அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஸோ சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, இந்த மலை வந்து பிற்காலத்துல வந்து இதுல இருந்து ஒரு சிவலிங்கம் வந்து தோன்றும். ஸோ அந்த சிவலிங்கத்தை வந்து வணங்குறவங்க எல்லாத்துக்குமே நினைச்சது எல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ அதுதான் இங்க இருக்கிற அந்த சுயம்பு மூர்த்தியா இருக்க அந்த சிவபெருமான். ஸோ இப்படி உருவானதுதான் வந்து இந்த கோவில். அதாவது இந்த கோவிலோட புராணம் வந்து இதுதான். ஸோ இப்போ இந்த கோயிலோட வரலாறு வந்து என்ன அப்படின்னா,